ஆண்டின் பொது காலம் நான்காம் ஞாயிறு முதல் வாசகம் செப்பனியா இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது இறைவசனம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதிமூன்று வரை உள்ள இறைவசனங்கள் செப்பனியா கூறியது நாட்டிலிருக்கும் எளியோரே ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிப்போரே அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள் நேர்மையை நாடுங்கள் மனத்தாழ்மையை தேடுங்கள் ஆண்டவரது சினத்தின் நாளில் ஒருவேளை உங்களுக்கு புகலிடம் கிடைக்கும் ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன் அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள் இஸ்ரேலில் எளியோ கொடுமை செய்ய மாட்டார்கள் பஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது அச்சொத்துவாக யாருமின்றி அவர்கள் மந்தை போல் மேய்ந்து இழைப்பாகுவார்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஏழையரின் உள்ளத்தோர் பேக பெற்றோர் ஏனெனில் பின்னரசு அவர்களதே ஏழையரின் உள்ளத்தோர் பேக பெற்றோர் ஏனெனில் பின்னரசு அவர்களதே பாண்டவர் ஒடுக்கப்பட்டோர்க்கான நீதியை நிலைநாட்டுகின்றார் பசி திறப்போக்கு உணவளிக்கின்றார் சிறைப்பட்டோர்க்கு விடுதலை அளிக்கின்றார் அல்லவி ஏழையரின் உள்ளத்தோ பெயர் பெற்றோ ஏனெனில் பின்னரசு அவர்களதே பாண்டவ பாவையற்றோரின் கண்களை திறக்கின்றார் தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார் நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார் ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார் பல்லவி ஏழையரின் உள்ளத்தோ பெயர் பெற்றோ ஏனெனில் விண்ணரசு அவர்களதே அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார் ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார் சியோனே உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார் அல்லவி ஏழையரின் உள்ளத்தோ பெயர் பெற்றோ ஏனெனில் பின்னரசு அவர்களது இரண்டாம் வாசகம் ஒன்று கொருந்திய ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வசனங்கள் சகோதர சகோதரிகளே நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள் மனித கணிப்பின்படி உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர் வலியோர் எத்தனை பேர் உயர் குடிமக்கள் எத்தனை பேர் ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த பல்வற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது காழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தழுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார் எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார் அவரால் தான் நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் கிறிஸ்துவே கடவுளிடமிருந்து நமக்கு வரும் ஞானம் அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவராக்கி மீட்கின்றார் எனவே மறைநூலில் எழுதியுள்ளவாக பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குகைத்தே பெருமை பாராட்டட்டும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி வாழ்த்தொலி மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள் ஏனெனில் விண்ணுலைகள் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் அல்லேலுயா நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள இறை வசனங்கள் இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர் அவா திருவாய் மலம்பந்து கப்பித்தவை ஏழையரின் உள்ளத்தோ பெயர் பெற்றோ ஏனெனில் விண்ணரசு அவகளுக்கு உரியது துயருகோ பெயர் பெற்றோ ஏனெனில் அவகை ஆகுதல் பெறவ கனிவுடையோ பெயர் பெற்றோ ஏனெனில் அவகை நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வ நீதி நிலைநாட்டும் வேட்டை கொண்டோ பெயர் ஏனெனில் அவகை நிறைவு பெறுவர் இரக்கமுடையோர் பெயர் பெற்றோர் ஏனெனில் அவகை இரக்கம் பெறுவர் தூய்மையான உள்ளத்தோர் பெயர் பெற்றோர் ஏனெனில் அவகை கடவுளை காண்ப அமைதி ஏற்படுத்துவோ பெயர் பெற்றோர் ஏனெனில் அவகை கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோ பேக பெற்றோர் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேர பெற்றவர்களே மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள் ஏனெனில் பின்னுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் இது கிறிஸ்துவின் நற்செய்தி फेस्ते हुए माक पोहे